இந்த காணொலியில் பார்ப்பது ஒரு அற்புதமான மனிதரை பற்றி, அவருடைய வாழ்க்கை பற்றி. நாம் வாழ்கின்ற காலங்களில் இப்படி ஒருவர் வாழ்ந்திருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கை தான் நமக்கு பாடங்களை கற்பிக்கின்றன. இவரை போல வாழ வேண்டும் என்று சிலருடைய வாழ்க்கை, சில மனிதர்களுடைய வாழ்க்கை, சில மாமனிதர்களுடைய வாழ்க்கை நமக்கு பாடங்களை கற்பிக்கின்றன. அப்படி ஒருவர் தான் நம்மோடு வாழ்ந்து இப்பொழுது மரணித்திருக்கும் ஒரு ஜனாதிபதி. உலகின் மிகவும் ஏழ்மையான ஜனாதிபதி என்று அழைக்கப்பட்ட உருகுவே முன்னாள் ஜனாதிபதி ஜோஸ் முஜிகா காலமானார். இவர் இறக்கும் பொழுது அவருக்கு வயது 89. இடதுசாரி அரசியல்வாதியான முஜிகா சமூக சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்திய ஒரு தலைவராக இருந்தார். அவர் ஒரு சமூக ஆர்வலர். முஜிகாவின் மரணத்தை உருகுவேயின் தற்போதைய ஜனாதிபதி யமண்டு ஓசி உலகுக்கு அறிவித்தார். அவர் ஒரு உண்மையான தலைவர், ஒரு நேர்மையான நண்பர். அவர் உருகுவே மக்களின் இதய துடிப்பு. சரி, விடைபெறுகிறேன். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஓசி ஒரு புகழாரமும் சூட்டியிருக்கிறார். முஜிகா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டார். தான் ஒரு புற்றுநோயாளி என்றும் இனி வாழ அதிக காலம் இல்லை என்றும் 2024ஆம் ஆண்டு செய்தியாளர்களிடம் முஜிகா கூறினார். முஜிகா சிறுநீரக செயலிழப்பால் அவதிப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. கியூப புரட்சியால் ஈர்க்கப்பட்ட முஜிகா 1960களில் ஆயுதமேந்திய இடதுசாரி கெரில்லா போராளி ஆவார். அந்த நேரத்தில் உருகுவே மாநிலம் இராணுவ ஆட்சியின் கீழ் இருந்தது. இராணுவத்தால் கைது செய்யப்பட்ட முஜிகா 15 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார். பல்வேறு வகையான சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார். உருகுவேயின் ஜனாதிபதியாக முஜிகா 2009ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். உருகுவே மக்கள் தாங்கள் இதுவரை சந்தித்த ஜனாதிபதிகளிலே மிகவும் பணிவானவர் ஜோஸ் முஜிகா என்று நம்புகிறார்கள். ஏனென்றால் ஜனாதிபதியாக இருந்தபோது முஜிகா ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக கிராமப்புறத்தில் உள்ள தனது பண்ணை வீட்டில் வசித்து வந்தார். இறக்கும் வரை முஜிகா ஒரு பழைய மற்றும் பாழடைந்த வோக்ஸ்வேகன் காரை பயன்படுத்தி வந்தார். முஜிகாவைப் போலவே இந்த வோக்ஸ்வேகனும் உலகில் மிக பிரபலமானது. நம்மை விட்டு பிரிந்தார் உலகின் ஏழ்மையான ஜனாதிபதி.